வணக்கம் மக்களே, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேட்புமனு தாக்கல் வந்து ஜனவரி 10ஆம் தேதி பண்ணுறதுக்கும், வேட்புமனு தாக்கல் கடைசி நாள் வந்து ஜனவரி 17, வேட்புமனு பரிசீலனை வந்து ஜனவரி 18, வேட்புமனு திரும்ப பெறுவதுக்கு ஜனவரி 20ஆம் தேதியும் சொல்லியிருக்காங்க. ஸோ வாக்குப்பதிவு பண்ணுற நாள் வந்து பிப்ரவரி 5ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. வாக்கு எண்ணிக்கை வந்து பிப்ரவரி 8ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னென்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே இதில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு. ஸோ அந்த முடிவு வந்து இப்போவும் வந்து பின்பற்றிருக்காரு. ஸோ தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழகம் வந்து ஈரோடு கிழக்கில் வந்து போட்டி இடலை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து தலைமை மூலமாகவும் அறிவிச்சிருக்காரு. ஏன்னா ஒரு தொகுதியில் போட்டியிட்டு அதில் வந்து நம்ம ஜெயிக்கணுமா முடியுமா அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதுவும் இடைத்தேர்தல் அப்படின்னாலே நமக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொகுதியில் தான் நின்று போட்டியிட வேண்டியதாக இருக்கும். ஸோ அடுத்த வருஷமே எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதனால் வந்து 234 தொகுதியிலையும் போட்டியிட வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இப்போ தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடைத்தேர்தலை வந்து இப்போதைக்கு வந்து அவங்க கலந்துக்கல, பார்ட்டிசிபேட் பண்ணலங்கிறத தலைமை மூலமாகவே அறிவிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் பணி சிறக்கவும் நல்லா வந்து ரீச் ஆகிறதுக்கும் வந்து இன்னும் மேலும் மேலும் மக்கள் பணி பண்ணுறதுக்கும் வந்து தமிழக வெற்றி கழகம் தயாராகிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு விதத்துலேயும் வந்து மாவட்ட செயலாளர்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான வேலைப்பாடுகள் வந்து பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை நோக்கி தான் தமிழக வெற்றி கழகம் போயிட்டுருக்கு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்து இந்த தடவை வந்து இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு வந்து எந்த கட்சிக்குமே ஆதரவும் தெரிவிக்கல. ஸோ மேலும் வந்து விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் தமிழக வெற்றி கழகம் வந்து செயல்படணும் அப்படிங்கிறத தளபதி விஜய் வந்து அறிவிச்சிருந்தார். நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து கூடிய விரைவில் வந்து ஒரு வருடம் வந்து முடிய போகுது தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஸோ அந்த நோக்கி நகர்ற பயணத்தில் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணமோ இதை விட டபுள் மடங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து வேறு எங்கேயாவது வந்து மாநாடு நடத்தலாம் அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அதே மாதிரி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் தளபதி விஜய் அவர்கள் போவதாகவும் தகவல் வந்துகிட்டு இருக்குது. இன்னும் வருங்காலங்களில் தமிழக அரசியல் வந்து சூடு பிடிக்க போகுது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.